கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
ஏன்டா இன்னைக்கே நீ ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்கிற? நிறைய ஒர்க் இருக்குது ப்ரோ, எல்லாம் பெண்டிங்கில் இருந்த மாதிரி இருக்குது. நானும் அஞ்சலியும் போய் பார்த்துக்குறோம். டே தம்பி, எல்லாம் உங்களுக்குள்ள ஓகே தானே? எல்லாம் ஓகே தான் ப்ரோ. அவளோட ஹெல்த் கண்டிஷனை பற்றி நான் அடிக்கடி சூர்யா கிட்ட கேட்டுட்டு தான் ப்ரோ இருக்கேன். ஏன்னா நம்ம அவகிட்ட பாசிட்டிவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் பேச பேச தான் அவள் ரொம்ப க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி தம்பி, நீ அவன் சொல்கிற மாதிரியே ஃபாலோ பண்ணு. அப்புறம் ப்ரோ, நீ ரொம்ப ஜாலியாக இருக்க போல. நீ சிரிக்கிறதுலே தெரியுதுடா. ரெண்டு பேரும் மாறி மாறி ஸ்டேட்டஸ் வச்சு சாவடிக்கிறீங்கடா. ஆனா ப்ரோ, நீ கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா, ஆனா நீ ஒரு நாளில் இப்படி மாறுவோன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. நீ சரியான ஆளுதான்டா.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
ஐடன் இன்னைக்கே ஆஃபீஸுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
நானும் அதான் நினச்சேன், ஒருவேளை ஆஃபீஸில் தான் முக்கியமான விஷயமா இருக்கான். சரி போயிட்டு வரட்டும், ஒன்றும் இல்லை.
ஆமாம், போயிட்டு வரட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அஞ்சலியும் சேர்ந்து தான் போகிறாளாம், அதான் இன்னும் சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
அப்படியா? அவள் ஏற்கனவே அங்கே தானே வேலை பார்த்துட்டு இருந்தா. ஆனால் இவன் எப்படி அவளை சொல்லி கூட்டிகிட்டு போகிறானோ இல்லை?
நம்ம கம்பெனியில் வேலை பார்த்தது ஒன்றும் அவளுக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இவன் ஏற்கனவே நீ வேலை பார்த்துருக்கால, அதனால் இங்கே வந்து ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பான் போல். அதுவும் இல்லாமல் அஞ்சலிக்கு அவன் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறதுக்கே தெரியாது. அவளை பொறுத்தவரை அவன் ஃபாரினில் இருந்துட்டு இருக்கான், இப்போ வேலை தேடிட்டு இருக்கான் அப்படின்னு தான் இருந்துட்டு இருந்திருக்கா. இவன் தான் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான் போல்.
அப்படியா, நல்ல விஷயந்தான். சீக்கிரம் அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியாயிரணும்.
ஆமாம் ஆமாம்.
அத்தை சித்தி குட் மார்னிங். மக்களே.
மக்களே, ரெண்டு பேருக்கும் இதில் காஃபி ஊற்றி வச்சிருக்கேன் பாரு, எடுத்துகிட்டு போ.
ஆ சரி அத்தை. நீங்கள் ரெண்டு பேரும் தனியால் வேலை பார்க்குறீங்க, நானும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். ஐயே மக்களே, நீ அதெல்லாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். பெரிய வேலையெல்லாம் கொடுக்க வேண்டாம். சின்ன சின்ன வேலைகள் இருக்கும்ல, காய்கறி வெட்டுறது, தொலி உரிக்கிறது, அப்படிப்பட்ட வேலையெல்லாம் கொடுங்க.
ஐயோ மக்களே, நீ எந்த வேலையுமே செய்ய வேண்டாம். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம்ல, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வேலைக்காரங்க நம்ம வைக்க தான் போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் என்ன வேலை கேட்டாலும் செய்ய வேண்டாம்னு தான் சொல்கிறீங்க.
அதான் பாருங்கக்கா, ரெண்டு பேரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? ஆமாம், பின்ன நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொன்னால் எங்களுக்கும் போர் அடிக்கும்ல.
நாங்கள் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறோம் அத்தை சித்தி. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்களாம், காஃபி போடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு. ஆனால் நாங்கள் கேட்டும் கூட நீங்கள் வேலை கொடுக்கல பார்த்தீங்களா?
ஆமாம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம், டெய்லி டெய்லி வந்து புலம்புவாங்க. மக்களே, நம்ம ஒரு வீட்டிலேருந்து பொண்ணு எடுக்கிறோன்னா வாழ்கிறதுக்கு தான் பொண்ணு எடுக்கிறோம், வேலைக்காரங்களை எடுக்கலை. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம வந்து பொண்ணு எடுக்கலை, வேலைக்காரங்க தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இந்த பிள்ளைங்க தலையில் கட்டிடுவாங்க.
நாங்கள் மற்றவங்க மாதிரி இந்த மாமியார் கொடுமை அப்படிங்கிறதெல்லாம் கையில் எடுக்க மாட்டோம் மக்களே.
ஆமாம் மக்களே, நீங்கள் என் பையன் ரெண்டு பேரு கூட சந்தோஷமாக தீர்க்காயுசாக வாழணும். அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
எவ்வளோ நேரம் தூங்கினாலும் நல்லா தூக்கம் வருது மாம்சு.
என்ன ரித்தி இப்பவா முழிக்கிற?
ஆமாம் மாம்சு. மாம்சு, நேற்று ராத்திரி நம்ம வீட்டுக்கு கள்ளை வந்தான் தெரியுமா?
கள்ளே வந்தானா?
ஆமாம், பத்தரை பத்தே முக்கால் அந்த டைமில் நம்ம கேட்டை திறந்தான் தெரியுமா?
கேட்டு திறந்தாங்களா? ஏ பைத்தியம், கனவு கனவு கண்டுட்டு வளருதியா என்ன?
கேட்டு திறந்து வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போனாங்க தெரியுமா?
ஏ லூசு, கள்ளனா இருந்தா கேட்டு திறந்துட்டு வெளியே இருந்தானே உள்ள வருவான். இது எப்படி உள்ளே இருந்துட்டு வெளியே போவான்?
நம்ம வீட்டில் இருந்து எதுவும் கள்ளனா இருக்கலாம்ல.
நம்ம வீட்டில இருந்து யாரு பைத்தியம் வெளியே போயிருப்பா? லூசா நீ? அதுவும் அந்த நேரத்துல நம்ம வீட்டில இருந்து யாராச்சும் வெளியே போவாங்களா?
அதானே, அந்த நேரத்தில் யாரும் வெளியே போவாங்களா? ஆனால் நீ போவ இல்லை மாம்சு.
டேய் என்ன நீ கிண்டல் பண்ணி பண்ணி நீ பெரிய வேலை பார்க்குற போலயே. ஐயையோ, நாங்கள் ரெண்டு பேரும் நைட்டு போனதை ரித்தி பார்த்துட்ட போலயே. அது நான் என்ன வேலை பார்த்தேன் ப்ரோ? நீ என்ன கிண்டல் பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேரும் நைட்டு சுத்த போனீங்களா? அப்படி அப்படியெல்லாம் இல்லையே
நான் என் ரெண்டு கண்ணால் நீங்கள் ரெண்டு பேரும் போனதை பார்த்து நீ என்கிட்டயே போய் சொல்கிற பத்தியா?
ப்ரோ. எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆகுது ப்ரோ, நான் சீக்கிரம் கிளம்பணும். பாய். ஓடிட்டான் பத்தியா ரித்தி?
எங்கே நம்ம வச்சு செஞ்சிருவோமோன்னு பயத்தில் தான் ஓடுறான்.
அவனும் சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆமாம் மாம்சு, எனக்கு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனதை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் போகிறத பற்றி யாருக்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணலை. அரவிந்த் சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா கிறிஷ் ஏதோ பண்ணுற மாதிரி தான் தோணுது. ஆனால் என்னோட எம்ப்ளாயிஸ் மேலே நான் நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை வச்சுருக்கேன். யாரும் எனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அதுவும் கிறிஷ் மேலே நான் அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்கேன். அவன் எப்போவுமே எனக்கு எதிராக எழும்பவே மாட்டான்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
எங்க இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? ஏங்க உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
ஆ ஆ அது அஞ்சலி அழகாக இருக்குதுமா, அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்குது.
எங்க உருட்டுனாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
நிஜமாக தான் அஞ்சலி சொல்கிறேன், இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
நீங்களே சொல்லிட்டீங்களா? அப்போ ஓகே தான்,
சரிம்மா, அப்போ நம்ம கிளம்பலாமா?
கிளம்பலாமே.
Good good morning Aiden. Good morning Krish. Aiden, நான் இன்னைக்கு நீங்கள் வருவீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வீட்டில் இருக்கிறதுக்கே செம்ம போராக இருந்தது, அதான் ஆஃபீஸ் வந்துட்டோம். அப்படியா? ஆமாம், அதுவும் கரெக்டு தானே, வீட்டில் இருந்து போர் அடிக்கும்ல.
அப்புறம் கிரிஷ், ரொம்ப ரொம்ப thanks. நான் இல்லாத டைமில் உங்கள் டீமில் இருக்கிறவங்கள எல்லாம் நீட்டாக கைட் பண்ணி நல்லா பார்த்துக்கிட்டீங்க. நமக்குள்ளே எதுக்கு ஐடன் thanks எல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, thanks தானே வச்சுக்கோங்க. ஐடன், அப்புறமா அஞ்சலி மேடம் வந்த மாதிரி இருந்து. ஆ ஆமாம் கிரிஷ், அஞ்சலி வந்திருக்கா. அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரல. நீ வீட்டில் சும்மா தானே இருப்பா, நம்ம கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணு அப்படி சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கிட்டையும் ஒரு மீட்டிங் போட்டு சொல்லிடுங்க, அஞ்சலி இங்கே ஒர்க் பண்ணது அவளுக்கு தெரியவே கூடாது. ஓகே ஐடன், நான் எல்லார்கிட்டேயும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன். ம் ஓகே. சத்யபிரியா எப்போ ரித்திக்கிட்ட பேசும்போதும் கோபமாக பேசின மாதிரி தான் சிசிடிவில எல்லாம் தெரியுது. அவங்களுக்குள்ள எதுவும் ப்ராப்ளமாக இருக்குமா என்ன? எப்படியும் ரித்திக்கிட்ட கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டா. சரி பார்த்துக்கலாம்.
May come in?
Yes,
Good morning sir.
good morning madam.
Sir, இன்றைக்கி என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மெயில் பண்ணியிருந்தீங்க, அதை பார்த்தேன். ஆனால் அதில் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, அதை மட்டும் கிளியர் பண்ணுறீங்களா?
Okay sure. எது டவுட்டாக இருக்குன்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
ஆ ஆ சார், அது அது நீங்கள் பி வார்டுக்கு போக சொல்லியிருந்தீங்களா? அங்கே இருக்கிற பேஷண்ட் வந்து இன்றைக்கி தானே டிஸ்சார்ஜ் ஆகிறதா சொன்னீங்க.
ம் ஆமாம், அதில் உங்களுக்கு என்ன டவுட்?
எனக்கு டவுட்டே அதுதான் சார்.
ஓஹோ, மேடம்க்கு வேற என்ன டவுட்லாம் இருக்குது?
அது அது வேறு எந்த டவுட்டும் இப்போதைக்கு இல்லை சார். இனிமே வந்து நான் கண்டிப்பாக கேட்குறேன்.
இவளுக்கு டவுட் இருந்த மாதிரி தெரியலையே, ஏதோ நம்ம கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே டவுட்டு கேட்ட மாதிரிலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் போகும்போது சிரிச்சிட்டு போறா. இந்த பொண்ணை புரிஞ்சிக்கவே முடியலப்பா.
ஏய்
எவாவா
என்னடி பயம் விட்டு போச்சா? என்னை பார்த்ததும் கண்டு காத்த மாதிரி போறா.
உன்னை பார்த்து பேசி சிரிக்கிறதுக்கு நீ என்ன என் லவ்வரா?
ஏய்
அடச்சி, உனக்கு இந்த ஏய் போயின்னு சத்தம் போட மட்டும்தான் தெரியும், வேற ஒன்றுமே தெரியாது. உன் நூடுல்ஸ் மண்டையில் அறிவு இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலை.
என்னடி வர வர ரொம்ப திமிரா பேசுறா? காலேஜில் இருந்த மாதிரி நீ இல்லையே.
நான் இப்படி தான் இருப்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
இந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டா? இருடி, உன்னைய சூர்யா நான் பிரிச்சு காட்டல.
எப்பா, எத்தனை தடவை தான் இந்த டயலாக் உன் வாயிலேருந்து கேட்கறதுக்கு?
நீ ரொம்ப ஓவரா போற. உன்னை விட நான் எத்தனை வயசுல மூத்தவா, எனக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு கூட உனக்கு தெரியல. மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு உனக்கு எப்படி தெரிய போகுது? நீ தான் அப்பா இல்லாமல் வளர்ந்தவா தானே? அப்பம் பேரே தெரியாம தப்பா பிறந்த நீ எல்லாம் இப்படி இருக்கும்போது நான் எவ்வளோத்துக்கு இருக்கணும்?
<laughs>
எங்கடி போற? நில்லுடி. ஒன்னே சூரிய நான் சேரவே விட மாட்டேன்டி.
அதையும் நீ பார்க்க தானே போகிற.
இவளுக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்தது? இவ பேசுறதெல்லாம் பார்த்தா சூர்யாவை இவ்வளோ மறுபடியும் சேர்ந்துட்டாங்க போலே. விட மாட்டேன் ஒன்னே சூர்யாவை நான் எப்போதும் சேரவே விட மாட்டேன்.
நான் ஏங்குனதை விட அஜய் என்ன ரொம்பவே அதிகமாக கேர் பண்ணுறாரு. அவரோட லவ் அப்படியே ரொம்ப தூய்மையாக ரொம்ப புதுமையாக இருக்குது. ஏதாவது ஒரு லக்கு நடந்து அஜய் எனக்கு கிடச்சிட மாட்டாருன்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் நிஜமாவே அந்த லக்கு எனக்கு கிடச்சதை நம்பவே முடியலை.
மேடம், இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க நீங்கள் எங்கே இங்கே?
என்னடி ஒரே இங்கே இங்கன்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற?
நீங்கள் எதுக்குங்க இங்கே வந்தீங்க?
கீழே எல்லாம் உன்னை தேடினேன், எங்கேயும் காணலை. சரி மேலே போயிருப்பான்னு தான் இங்கே வந்தேன். சொல்லிட்டு போகக்கூடாதாடி?
சொல்லிட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் என்ன தேடுறீங்களா இல்லையான்னு செக் பண்ணேன்.
அடி ஏன்டி உனக்கு இந்த வேண்டா வேலை? நீ இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை நான் தேட தான் செய்வேன்.
சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஆஹா,
போங்க அஜய், இறக்கி விடுங்க அஜய்.
கீழே யார் வந்திருக்கா தெரியுமா?
யாரு?
சர்ப்ரைஸ்.
அப்படி யாருங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லார்கிட்டையும் பேசணும்னு தோணுச்சு.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியலை.
ஆனால் இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூவாக வீடியோ வரும். அட்லீஸ்ட் ஒன் வீக்கில் ஒரு ஃபைவ் வீடியோஸாவது போடுவேன்.
எனக்கு ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு டவுட்டு, எல்லாருக்கும் நம்ம ஸ்டோரி பிடிச்சிருக்கா?
கதையில் அஞ்சலிக்கும் ஐடன் கேரக்டருக்கும் டக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு நினைக்காதுங்க. அவங்க லைஃப் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதில் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் வருது அப்படிங்கிறத தான் இனிமேல் கதையாக வரப்போகுது.
அப்புறம் ரித்திகா சூர்யா கதையும் சேர்ந்து கூடவே ட்ராவல் ஆகும்.
அப்புறம் அஜய்க்கும் ரியாக்கும் நிறைய ரொமான்ஸ் கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோலேருந்து மாற்றிக்கிறேன்.
மறக்காமல் உங்களோட ஃபேவரட் கப்புள்ஸ் யாருன்னு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய பேர் கண்டினியூவாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks.
நான் ஸ்டார்ட் பண்ண டைம் நினச்சேன் ஸ்டோரி எப்படி இருக்க போகுதோ, எல்லாருக்கும் பிடிக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்டார்டிங்லேயே நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணாங்க. அதுக்காக எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. ரொம்ப நேரம் பேசி எல்லாரையும் போர் அடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அதனால் பாய் பாய். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. இப்போ நல்லா வெயில் அதிகமாக இருக்கிறனால நிறைய தண்ணி குடிச்சு ஹைட்ரேட்டாக இருங்க. பாய் பாய்.